வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம எப்போவுமே அரிசி மாவு, கோதுமை மாவு, இல்லை சிறுதானிய மாவு இதிலெல்லாம் தோசை, பணியாரம் இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்ருக்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இந்த காய்கறி எல்லாம் சேர்த்து முட்டையும் அதோடு கலந்து முட்டை பணியாரம் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. இது வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் அவசரமாக செய்கிறதுனால பெரிய வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாம் போட்டு எண்ணெயிலே வதக்கணும். ஒரு துளி கூட தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா முட்டை கவுச்சி வரும். தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வேண்டாம் அப்படிங்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதையெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த முட்டை கவுச்சியே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த காயோட 4 பொருள் சேர்த்துக்கலாம். அது என்னென்னு பாருங்கள். பூண்டு இந்த மாதிரி 1 2 தட்டி போட்டுக்கணும். பூண்டு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா தூள் அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த காய்கறியோட நல்லா வதக்கிக்கணும். காய்கறி வதங்கினதுக்கப்புறம் தான் அந்த தூளெல்லாம் போடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ முட்டை தேவைப்படுதோ அத்தனையும் அதில் உடச்சி ஊற்றிட்டு நல்லா கலக்கி வைக்கணும். இப்போ பணியாரக்கல் காய வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா முட்டையை அடித்து வச்சுக்கணும். அப்புறம் இந்த பணியாரக்கல்லில் ஊற்றி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுற வேண்டியதுதான். முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். வேறு எந்த டிஃபன் நம்ம எடுத்துக்க வேண்டாம். இதே நல்ல வயிறு ஃபுல்லாயிரும். இல்லை மதியானம் லஞ்சுக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடே சாப்பிடாம இதை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். வேலையும் மிச்சம். அதே நேரத்தில் நமக்கு நிறைய ஊட்டச்சத்தெல்லாம் கிடைக்கிது. தேவையான விட்டமின்லாம் கிடச்சிருது. நார் சத்து, காய்கறி நிறையா சேர்க்குறதுனால நார் சத்து, இரும்பு சத்து இதெல்லாமே நமக்கு கிடைக்கிது. அதனால் நம்ம ஒரு வேளை அரிசியை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இந்த மாதிரி பச்சை தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யணுங்கிறது வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you.